அன்பு சொந்தங்களுக்கு இனிய வணக்கங்கள் இன்றைய பதிவுல கண்ணிராசி அன்பர்களுக்கான வைகாசி மாதராசி பலன்களை தான் பார்க்க போறோம் இந்த வைகாசி மாத துவக்கத்துல மேஷராசில புதனும் இணைந்து மாத துவக்கத்துல சஞ்சாரம் செய்யறாங்க வரும் பத்தொன்பதாம் தேதி அன்னைக்கு சுக்கரன் மேஷத்துல இருந்து பயிற்சியாகி ரிஷப ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்ய இருக்கார் வரும் முப்பத்தி ஒன்றாம் தேதி அதாவது மே முப்பத்தி ஒன்றாம் தேதி அன்னைக்கு புதன் மேஷராசியிலிருந்து ரிஷப ராசியில சஞ்சாரம் செய்ய இருக்கார் ஏற்கனவே ரிஷபமனையில குருவும் சூரியனும் இணைந்து சஞ்சாரம் செஞ்சிட்டு இருக்காங்க கன்னிராசியில கேது பகவானும் கும்பராசியில சனி பகவானும் ராசியில செவ்வாயும் ராகுவும் மாத துவக்கத்துல இணைந்திருக்காங்க வரும் ஜூன் ஒன்றாம் தேதி அன்னைக்கு மீனராசியிலிருந்து பயிற்சியாகி செவ்வாய் ராசியில ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்ய போறார் ஆக மொத்தத்துல இந்த மாதத்துல நான்கு கிரகங்கள் ரிஷப மனையில பெற்று சஞ்சாரம் செய்ய இருக்காங்க அதே மாதிரி செவ்வாயும் ஆட்சி பலம் சனி பகவானும் இந்த மாதத்துல ஆட்சி பலம் சுக்கிரனும் ஆட்சி பலம் மூன்று கிரகங்கள் ஆட்சி பலத்தோட இந்த மாதத்துல சஞ்சாரம் செய்ய இருக்காங்க இந்த கிரகநிலை அமைப்புகளின் படி இந்த மாதத்துல உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க போதுங்கிறத தெளிவாவும் சுருக்கமாகவும் இந்த பதிவுல நாம பார்க்க போறோம் கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க வாங்க வீடியோக்குள்ள போலாம் கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் உத்திரம் இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் ஹஸ்தம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் சித்திரை ஒன்று இரண்டாம் பாதத்தை உள்ளடக்கியது கன்னிராசி கன்னிராசிக்கு அதிபதி புதன் பகவான் வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருப்பாளருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள் கன்னிராசி அன்பர்களுக்கு உங்க ராசி அதிபதியான புதன் பகவான் மாதத்துவகத்துல அஷ்டமஸ்தானமான எட்டாம் பாவகத்துல மறைஞ்சி சஞ்சாரம் செஞ்சிட்டு இருக்கார் அஷ்டமாதிபதியான செவ்வாயும் ஏழாம் பாவகத்தில் ராகுவோட செயற்கை பெற்று சஞ்சாரம் செய்கிறார் அப்போ எதிர்மறை எண்ணங்கள் இந்த காலகட்டத்தில் கன்னிராசி அன்பர்களுக்கு சற்று கூடுதலாவே இருக்கும் எதுலையுமே ஒரு மந்த தன்மை டல்னஸ் நினைத்தது நடக்காத தன்மை தடங்கல்கள் இந்த மாதிரி விஷயங்களை கடந்த காலகட்டங்களில் கன்னிராசி அன்பர்கள் ஃபேஸ் பண்ணவிங்க மாத துவக்கத்துலையும் இதெல்லாம் உங்களுக்கு இருக்கும் ஆனா வரும் மே முப்பத்தி ஒன்றாம் தேதி அன்னைக்கு உங்க ராசி அதிபதியான புதன் பாக்கியஸ்தானத்துக்கு வர்றது விசேஷம் அதே மாதிரி அஷ்டமாதிபதியான செவ்வாயும் ஜூன் ஜன் தேதி அ ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்ய இருக்கிறது விசேஷம் அதனால மாத முற்பகுதியில மட்டும் எந்த விஷயமா இருந்தாலும் சரி முக்கியமான முடிவுகள் எடுக்கிறதா இருந்தாலும் சரி ஒரு முறைக்கு இருமுறை யோசிச்சு எந்த விஷயத்தையும் மேற்கொள்வது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நல்லது தன குடும்ப வாக்குஸ்தானாதிபதியான அந்த சுக்கர பகவான் மே பத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு பாக்கியஸ்தானத்துல ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால சகல பாக்கியங்களையும் உண்டாக்கும் குடும்பத்துல சுப காரியங்கள் நடந்தேறும் கலத்திரஸ்தானாதிபதியான குரு பகவானும் கடந்த காலகட்டங்கள்ல அஷ்டமஸ்தானத்துல மறைஞ்ச சஞ்சாரம் செஞ்ச காரணத்தினால திருமணத்துல நிறைய கன்னிராசி என்பர்களுக்கு கடந்த கால கட்டங்கள்ல தடங்கல்களை உண்டாக்கி இருக்கும் ஆனா இப்போ கலத்திரஸ்தானாதிபதி பாக்கியஸ்தானத்துக்கு வந்துட்டார் கலத்தர காரகனான சுக்கர பகவானும் ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால திருமண பாக்கியம் இந்த காலகட்டத்துல நூறு சதவீதம் உங்களுக்கு கை கூடி வரும் சகலவிதமான பாக்கியங்களையும் அனுபவிக்க கூடிய உண்டாக்கும் கடந்த காலகட்டங்கள்ல எந்தெந்த பாக்கியங்களுக்காக ஏங்கி தவிச்சிங்களோ அந்த சகலவிதமான பாக்கியங்களையும் இந்த காலகட்டத்துல நீங்க அனுபவிப்பீங்க பாக்கியஸ்தானத்துல அமர்ந்து குரு பகவான் பஞ்சமஸ்தானம் குழந்தை ஸ்தானத்தையும் அப்போ குழந்தை இருந்த தடங்கல்களும் அகலும் குழந்தை பாக்கியம் இந்த காலகட்டத்துல நூறு சதவீதம் உங்களுக்கு கை கூடி வரும் வரும்பதி பாக்கியஸ்தானத்துல ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால கடந்த காலகட்டங்கள்ல தன வருமானத்துல இருந்த தடங்கல்கள் அனைத்தும் நீங்கும் இந்த மாதத்துல பொருளாதாரத்துக்கு பெருசா தட்டுப்பாடு எதுவும் இருக்காது பண வருமானம் நிச்சயம் இந்த காலகட்டத்தில் சிறப்பாகவே இருக்கும் கடந்த காலகட்டத்தில் தனஸ்தானாதிபதி குடும்பஸ்தானாதிபதி வாக்குஸ்தானாதிபதியான பகவான் அஷ்டமஸ்தானத்தில் மறைஞ்சிருந்த காரணத்தினால கடந்த காலகட்டங்களில் நிறைய பேருக்கு குடும்பத்துல சண்டை சச்சரவுகளை கொடுத்துருக்கோம் வருமானத்துல தடங்கல்கள் உண்டாகி இருக்கும் உங்க பேச்சனால ஒரு சில பிரச்சனைகளை எல்லாம் ஒரு சிலர் ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க அது அனைத்தும் வரும் பத்தொன்பது மே பத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு மாறப்போ குடும்பத்துல இருந்த சண்டை எல்லாம் நீங்கி குடும்பத்துல மகிழ்ச்சி நிலவும் குடும்பத்துல சுப காரியங்கள் செய்யக்கூடிய யோகத்தை கொடுக்கும் அதே மாதிரி உங்க வாக்குனால அனுகூலங்கள் இருக்கும் உங்க இனிமையான பேச்சால கடினமான விஷயங்களை கூட பேசியே சாதிச்சிருவீங்க வாக்கு பழிதம் இருக்கும் உங்க பேச்சுக்கு மரியாதை கூடும் சமுதாயத்துல உங்க மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும் உங்க பேச்சை இந்த காலகட்டத்துல மத்தவங்க காது கொடுத்து கேட்பாங்க தைரிய வீரிய ஸ்தானம் முயற்சி ஸ்தானம் இளைய சகோதர ஸ்தானமான அந்த மூன்றாம் பாவகத்தை கடந்த காலகட்டங்கள்ல சனி பகவான் தன்னுடைய பத்தாம் பார்வையை பார்த்துட்டு இருந்தார் அப்போ நீங்க எடுக்கும் முயற்சிகளில் தடங்கல்களை உண்டாக்கி இருப்பார் தைரிய வீரியத்தை தடுத்திருப்பார் ஆனா இப்போ குரு பகவான் தன்னுடைய சமசப்தம பார்வையா இந்த முயற்சி ஸ்தானத்தை பார்க்கும் காரணத்தினால நீங்க எடுக்கும் முயற்சிகள் அனைத்திலும் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் அதே மாதிரி தைரிய வீரியம் அதிகரிக்கும் எதுவா இருந்தாலும் நம்மளால முடியும்ங்கிற ஒரு தன்னம்பிக்கை இந்த காலகட்டத்துல உங்களுக்கு பிறக்கும் அதே மாதிரி தனஸ்தானாதிபதியான சுக்கர பகவானும் தன்னுடைய சமசப்தம பார்வையா இந்த முயற்சி ஸ்தானத்தை பார்க்கிறார் அப்போ எப்படி சம்பாதிக்கணும் எப்படி ஸ்டெப் எடுத்து வைக்கணும் ஒரு விஷயத்தை எப்படி ஹேண்டில் கூர்மை இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும் அந்த புதன் பகவானும் இந்த மாத பிற்பகுதியில பாக்கிய ஸ்தானத்துல முயற்சி ஸ்தானமான மூன்றாம் பாவகத்தை தன்னுடைய சமசப்தம பார்வையா பார்க்கிறார் அப்போ புத்திசாலித்தனம் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு புத்தி கூர்மை அதிகமா இருக்கும் எதுவா இருந்தாலும் சரி ஒரு ஸ்ட்ராட்டஜி பிளான் வகுத்து திறம்பட செயல்படக்கூடிய சூழல்களை இந்த காலகட்டம் உங்களுக்கு ஏற்படுத்திக் கொடுக்கும் எடுக்கும் முயற்சிகளில் நிச்சயம் வெற்றி கிடைக்கும் தகவல் தொடர்பு சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கும் எழுத்து சார்ந்த துறைகளில் இருக்கவங்களுக்கும் கலை சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கும் ரியல் எஸ்டேட் சார்ந்த துறைகளில் இருக்கவங்களுக்கும் டிராவல் சார்ந்த துறைகளில் இருக்கவங்களுக்கும் மிகப்பெரிய முன்னேற்றம் இந்த காலகட்டத்தில் நிச்சயமா இருக்கும் லாபம் கூடும் பத்திரப்பதிவு சார்ந்த விஷயங்களும் இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு சாதகமாவே இருக்கு குறிப்பா மாத பிற்பகுதியில நிறைய பேர் பத்திரப்பதிவு செய்வீங்க அசையும் அசையா சொத்து உண்டான அமைப்புகள் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கு ஆனாலுமே மாத முற்பகுதியில பண்ணுறது உங்களுக்கு நல்லது ஏன்னா மாத முற்பகுதியில எட்டாம் பாவகத்துல மறைஞ்சு சஞ்சாரம் செஞ்சிட்டு இருக்கார் மே முப்பத்தி ஒன்றாம் தேதிக்கு பிறகு பாக்கியஸ்தானத்துக்கு புதன் பகவான் வந்த பிறகு எடுக்கும் முயற்சிகள் அத்தனையிலையும் வெற்றி கிடைக்கும் பத்திரப்பதிவு சார்ந்த விஷயங்களிலும் சுமுகமான சூழல் உண்டாகும் கடந்த காலகட்டங்கள்ல தாய் ஸ்தானாதிபதி சுகஸ்தானாதிபதியான குரு பகவான் அஷ்டமஸ்தானத்துல மறைஞ்சிருந்த காரணத்தினால நிறைய பேருக்கு உங்க தாய்க்கு உடல்நல தொந்தரவுகள் கொடுத்திருக்கும் தாயோட ஒரு சிலருக்கு கருத்து வேறுபாடுகள் மனஸ்தாபங்கள் வந்திருக்கும் வீடு கட்டுறதுல தடை வண்டி வாகனங்கள் வாங்கறதுல தடை இடம் வாங்கறதுல தடை இந்த மாதிரி நிறைய தடங்கல்களை கடந்த கால நீங்க பேஸ் பண்ணிருப்பீங்க ஆனா இப்போ சுகஸ்தானாதிபதியான குரு பகவான் பாக்கியஸ்தானில வந்தமர்ந்த காரணத்தினாலையும் அந்த சுகபோகத்துக்கு காரகத்தம் வகிக்கக்கூடிய சுக்கர பகவானும் பாக்கியஸ்தானத்துல வரும் பத்தொன்பது ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதிக்கு பிறகு ஆட்சி பலம் செய்யும் காரணத்தினாலையும் அசையா சொத்து அமைப்புகள் இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு மிக சிறப்பாக இருக்கு வண்டி வாகனங்கள் வாங்குற அமைப்பு வீடு கட்டுற அமைப்பு இடம் வாங்குற அமைப்பு தாய்க்கு இருந்த உடல்நல தொந்தரவுகள் சரியாக கூடிய அமைப்பு தாயோட இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி பிரிஞ்சிருந்தவங்க கூட மீண்டும் கூடிய அமைப்பு இதெல்லாம் சிறப்பாக இருக்கு ஒரு சிலர் வேலைக்காக வெளியூர் வெளிநாடு வெளி மாநிலம் செல்லக்கூடிய அமைப்புகளையும் இந்த காலகட்டம் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் பூர்வ புண்ணிய ஸ்தானம் பஞ்சமஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கும் காரணத்தினால குழந்தை பாக்கியத்தில் இருந்த தடங்கல்கள் அகலும் குழந்தைகளுக்கு நல்ல முன்னேற்றம் இருக்கும் குழந்தைகளுக்கு கடந்த காலகட்டங்களில் இருந்த உடல்நலத் தொந்தரவுகள் எல்லாம் சரியாகும் குழந்தைகளுடைய புத்தி பொறுமை இந்த காலகட்டத்தில் சிறப்பாக இருக்கும் காதல் ஸ்தானமும் இதுவே குரு பகவான் இந்த ஐந்தாம் இடத்தை பார்க்கும் காரணத்தினால காதலில் வெற்றி கிடைக்கும் ஒரு சிலருக்கு புதிய காதல் மலரும் காதலிக்கிறவங்க உங்க காதலை கிட்ட எடுத்து சொல்லி சம்மதம் வாங்கி திருமணம் காதல் திருமணம் உண்டான அமைப்புகள் இந்த காலகட்டத்துல சாதகமாவே இருக்கு சுக்கரணம் இந்த மாதத்துல ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால காதலில் நிச்சயம் வெற்றி கிடைக்கும் பிரிந்தவங்க கூட மீண்டும் ஒன்றிணையக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும் ஆறாம் அதிபதியான சனி பகவான் ஆறாம் இடத்துல ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால எதிரிகளை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய அமைப்பு அதாவது எதிரிகளை ஸ்ட்ராட்டஜி பிளான் வகுத்து எதிரிகளை வெல்லக்கூடிய சூழல்களை இந்த காலகட்டம் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் கடன் கேட்டா இந்த காலகட்டத்துல சீக்கிரமா உங்களுக்கு கடன் கிடைக்கும் கடன் அடைக்கிறதுக்கு அமைப்புகளும் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு இருக்கு சின்ன சின்ன மட்டும் வரும் ஆனாலுமே அக்கறை பெரிய பிரச்சனைகள் இருக்காது ஆறாம் இடம் இருக்கும் வேலை ஸ்தானம் இல்லையா இது அப்போ வேலை இல்லாத கண்ணிராசி அன்பர்களுக்கு நிச்சயம் இந்த காலகட்டத்துல முயற்சி செய்யுங்க நல்ல வேலை வாய்ப்பு உங்க படிப்புக்கு தகுந்த மாதிரி உங்க மனசுக்கு பிடிச்ச மாதிரி வேலை வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும் ஏழாம் இடத்து குறிப்பாக விசேஷம் ஆனா ஏழாம் இடத்துல ராக செவ்வாயும் இணைந்து முற்பகுதியில செவ்வாய் அஷ்டமாதிபதியான செவ்வாய் ஸ்தானத்துல சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால அதாவது முப்பத்தி ஒன்று மே வரைக்கும் கணவன் மனைவி விட்டு கொடுத்து செல்வது உங்களுக்கு நல்லது எப்படியும் ஏழாம் இடத்துல ராகு இருக்கும் காரணத்தினால கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் அனுசரித்து நடந்துக்க வேண்டியது அவசியம்ங்கிறத மனசுல வச்சுக்கோங்க ஏன்னா ராகு அந்நிய கிரகம் இந்த ஏழாம் இடத்துல இருக்கும் காரணத்தினால கணவன் மனைவிக்குள்ள சண்டை சச்சரவுகள் வருதோ இல்லையோ அந்நிய நபர்களுடைய தலையீடு காரணமா குடும்பத்துல சண்டை சச்சரவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறதுனால உங்க குடும்ப விஷயங்கள்ல அந்நிய நபர்களுடைய தலையீட்ட அனுமதிக்காதீங்க நீங்களும் மற்றவங்களுடைய குடும்ப விஷயங்கள்ல தலையிடாதீங்க கூட்டுத் தொழில் சேரவங்களும் கணக்கு எல்லாம் சரியா வச்சுக்கோங்க நண்பர்கள்கிட்டயும் கொஞ்சம் அனுசரித்து நடந்துக்க பாருங்க அஷ்டமாதிபதியான செவ்வாய் பகவான் மே முப்பத்தி ஒன்றாம் தேதிக்கு பிறகு அஷ்டமஸ்தானத்துல ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்யும் எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் உங்களுக்கு தேடி வரும் குறிப்பா நீண்ட காலமா தீராத வழக்குகள் எல்லாம் ஒரு முடிவுக்கு வரும் இந்த காலக்கட்டத்துல ஒரு சிலருக்கு உடல்நலத் தொந்தரவுகள் ரொம்ப பெரிய அளவுல பிரச்சனை இருக்கு ஆபரேஷன் பண்ற மாதிரியான சூழல் இருக்குன்னா தாராளமா இந்த காலகட்டத்துல ஆபரேஷன் பண்ணிக்கலாம் உடல்நலம் சரியாகும் ஆனாலுமே எட்டாம் இடத்துல செவ்வாய் இருக்கும் காரணத்தினால வம்பு வழக்கு சார்ந்த விஷயங்களுக்குள்ள போகாம இருக்கிறது உங்களுக்கு நல்லதுங்கிறத மனசுல வச்சுக்கோங்க பாக்கிய அதிபதி பாகிஸ்தானத்துல மாத பிற்பகுதியில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால தந்தை மூலமா அனுகூலங்கள் உண்டாகும் தந்தையுடைய சொத்து ஒரு சிலருக்கு கைக்கு வந்து சேரும் தந்தைக்கு இருந்த உடல்நல தொந்தரவுகள் எல்லாம் வரும் பத்தொன்பது மே இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதிக்கு பிறகு சிறப்பா இருக்கும் வெளிநாடு சென்று வரக்கூடிய யோகங்கள் எல்லாம் இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கும் ஒரு சிலருக்கு இந்த மாதத்துல அரசாங்க உத்தியோகம் நிச்சயமா கிடைக்கும் அதிலயும் குறிப்பா சொல்லி கொடுக்கிறது போதனை பண்றது பேங்க் சார்ந்த விஷயங்கள் இது மாதிரியான துறைகள்ல ஒரு சிலருக்கு வேலை வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும் பத்தாம் இடத்தாதிபதி மாத முற்பகுதியில அஷ்டமஸ்தானத்துல சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால வேலையில அழுத்தம் பிரஷர் கொஞ்சம் இருக்கும் ஆனா மாத பிற்பகுதியில சாதகமான பலன்கள் கிடைக்கும் கவலைப்பட வேண்டாம் விரையாதிபதியான சூரிய பகவான் பாக்கியஸ்தானத்துல சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால வெளிநாடு செல்லக்கூடிய யோகம் வெளிநாட்டில் சொத்து வாங்கக்கூடிய யோகம் இது மாதிரியான யோகங்களும் உண்டு ஆனாலுமே விரையாதிபதி தந்தைத்துல இருக்கும் காரணத்தினால தந்தையுடைய உடல்நலத்துல மட்டும் சற்று அக்கறை எடுத்துக்க பாருங்க இந்த மாதம் சிறப்பா அமைய நீங்க செய்ய வேண்டிய தெய்வ வழிபாடு என்னன்னா உங்க ராசியிலே கேது பகவான் சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால அடிக்கடி விநாயக பெருமான் வழிபாடு செய்யறதுனால முன்னேற்றங்கள் இருக்கும் இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழ இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி மற்றொரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்